கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் நீதிபதி கோகுல்தாஸ் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றார். இந்த விவகாரம் தொடர்பாக தமிழ்நாடு அரசால் அமைக்கப்பட்டிருந்த ஆணையத்தின் ஆய்வுக்காக நீதிபதி கோகுல்தாஸ் தற்போது கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு சென்றிருக்கிறார். உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களிடம் முன்னதாக தனித்தனியாக விசாரணை நடத்தியிருந்தார் நீதிபதி. இந்த நிலையில் தற்போது மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிபிரசாத் இணைகிறார். ஹரிபிரசாத், தற்பொழுது நீதிபதி கோகுல்தாஸ் மருத்துவமனையில ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார். விவரங்கள் என்ன?
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக ஒரு நபர் விசாரணை அமைப்பை நியமித்து தமிழக முதல்வர் உத்தரவிட்ட நிலையில் ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையிலான அந்த குழு கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முதற்கட்டமாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகளுடனான ஆய்வுக் கூட்டம் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தார்களை நேரில் சந்தித்து தனித்தனியாக அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் அதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நபர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை விவரங்கள் தொடர்பாகவும் அவர்களின் உடல்நிலை தொடர்பாகவும் மருத்துவர்களிடம் ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் கேட்டறிந்து வருகின்றார். தொடர்ந்து தனித்தனியாக, அதாவது சிகிச்சை பெற்று வரும் நபர்களை தனித்தனியாக சந்தித்து அவர்களின் உடல்நிலை விவரம் குறித்தும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகளின் விவரம் குறித்தும் மருத்துவர்களிடம் ஓய்வு பெற்ற நீதியரசர் கோகுல்தாஸ் கேட்டறிந்து வருகின்றார். தொடர்ந்து இந்த விசாரணையானது 4 விதமாக நடத்தப்படும் என்றும் இந்த முழு விசாரணைக்கு பிறகு அறிக்கை தமிழ்நாடு அரசிற்கு தாக்கல் செய்யப்படும் என்றும் நீதியரசர் கோகுல்தாஸ் தெரிவித்துள்ளார்.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி ஹரிபிரசாத்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.